ஏங்க ஐயா,
என்னுடைய நாட போடுறேன்னு சொன்னா
ஆ
ஆமா. ஓ, நாட்டை பார்க்க சொன்னீங்களா? என்கிட்ட சொல்றது இல்லையா?
கேள்வி.
என்கிட்ட சொன்னா எப்ப பார்த்துருப்பேன்?
ஏய் பட
ஆ போட.
ஏங்க உங்களுக்கு கவிதை எழுதி வச்சுக்கிறேன்.
மொல்லமா எழுதுங்க நாளைக்கு.
என்ன கேக்குறீங்க?
என்னுடைய நாடு அத பார், விழுப்புரம் மாவட்டம் மல்லிகைப்பட்டி கிராமம் நாடு.
ஒரு நாடு, அதை பார்த்துட்டு விழுப்புரம் மாவட்டம் பக்கத்துல மல்லிகைப்பட்டு கிராமம், அதான் உன் நாடு.
அதே கேட்டா அதே கேட்டா அதே கேட்டா அதே கேட்டா அதே கேட்டா அதே கேட்டா அதே கேட்டா.
ஏ இருங்க இருங்க, இருங்க. ஓ, நீங்க எதை கேட்டீங்க?
ஈரு ஏழு பதினாலு உலகத்திலே என்னுடைய நாடு அதோ வார்த்தையா ஆதவனாகிய கதிரவன் உதிக்கக்கூடிய நாடு உதயகிரி.
உலகத்திலே ஒரு நாடு. ஆமா, கதிரவன். ஆ உதயகிரி. ஆமா, மதுரையன் உலகம் அஷ்டகிரி.
அதோ சூரியன் மறையக்கூடிய இடம் அதோ இருக்கக்கூடிய
வினோதா பேர் தெரிஞ்சுக்கினியா?
ஆ என்ன?
அவர் முதல்ல வந்தாரு, சூரன் முதல்ல வந்தவர் உதயகிரி.
ஆமா, முதல்ல வந்துவாரு. ஆ உதயகிரி.
அதாவது காலையிலே சூரியன் எழுவதே அது உதயகிரி, மாலையில் ஆறு மணியில் மறைவதே அது அஷ்டகிரி.
ஆ ஆமா உதயகிரி. ஆ சோழி. ஆ அஷ்டகிரி. அஷ்டகிரி.
அதுதான் சொல்றார் போல இவரு. அப்படிதான் இப்பதான் தெரியுது.
ஆஹா
நான் என்ன நினைச்சேன், நம்ம நாடு விழுப்புரம் நாடு, விழுப்புரம் மாவட்டம் மல்லிகைப்பட்டு சதீஷ் நாடகாசிரியர் நினைச்சேன் நான்.
ஆமா. ஆஹா ஆமா.
இப்ப அவர் சொல்லும் போது தான் பூராவும் அப்படி தெரியுது.
ஆ இன்னும் ஒரு ரெண்டு சுத்து சுத்து.
காவலர் கதிரவன் உதிக்கக்கூடிய நாடு அதுதான் உதயகிரி.
ஆ சொல்லுங்க.
உதயகிரி.
உதயகிரி. இந்த உதயகிரியை யார் ஆடுறான்னு தெரியுமா?
யாருங்க?
இந்த உதயகிரி, இந்த அஷ்டகிரி யாரு ஆண்டு வராங்க?
ஆ அஷ்டகிரி யாருங்க ஐயா?
எங்களுடைய கூட்டம், எங்களுடைய வர்ணம்,
உங்க கூட்டம், உங்க வர்ணம்
சிகப்பு வரணும், சிகப்பு வரணும், இதெல்லாம் தெரியாது.
எங்க குலம் தெரியுமா? என் குலம் சிவப்பு வர்ணமாடா, சிவப்பு வர்ணமாடா, சிவப்பு வர்ணமா, எங்க வர்ணம்
ஏன்டா அயோக்கியா? ஏன்னா நீங்க தான் நீங்க தான் கேட்டீங்க வரணும். நானு நீங்க என்ன கேட்டீங்க?
சிவப்பு வர்ணமா,
வரணும் தானே கேட்டீங்க.
எங்களுடைய குலம் தெரியுமா?
ஆ தெரியுமா?
மகாராஜா, எனக்கு தெரியும்.
தெரியுமா?
மகாராஜா, எனக்கு தெரியும்.
என்னடா கண்ணு?
காலைல போனா தூத்து கழுவுற குளம்.
அவனும் கேட்கறான்னு சொல்றான்.
இந்த பையா, இந்த அஷ்டகிரி உதயகிரி ஆளக்கூடிய
ஏன் ஏன் ஐயா,
ஆளக்கூடிய.
இந்த உலகத்திலே இரண்டு பேர்கள் அரக்கர் கூட்டத்திலே பிள்ளையாக உதித்து இந்த உலகத்திலே கொடி கட்டி, அது என்ன கொடிய?
ஆமாங்க. ஆஹா உதித்து ஆ கொடி கட்டி. ஆ அதான் கருப்பு கொடி தானேங்க.
ம் அறக்கொடி, கருப்பு கொடி.
அரை கொடி. ஆ ஆமாங்க.
எங்களை வெல்லவோ கொல்லவோ இந்த புவியில் ஒருவன் கிடையாது.
கொல்லவா இந்த புவியில் ஆஹா யாங்க எப்படி உங்கள் பெயர்?
அது அது எப்படி? என்னுடைய பேர் என்ன? நான் மட்டுமா?
ஆ உங்க அண்ணா வீர வீர வீர
என் அண்ணன் பாத்தியா? வீர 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 புஜபல பராக்கிரமுடையவன்.
புஜபல பரா.
சிக்கல்
டேய் டேய் டேய், என்னடா நீ மாதிரி
டே
நேரம் கூப்பிடுறேன்.
ஏங்க அங்க கேட்டங்க.
ஏய் கையை கட்டுறா, ஏய் கை கட்டுறா, ஏய் கை கட்டுறா, எதுக்கு இப்படி கட்டு?
ஏங்க உங்களை பார்த்தோம் இருங்க, தவறு இல்லைங்க. கையை கட்டுறதுக்கு ஓ இப்படி கட்டணுமா? உங்களை பார்த்த உடனே உங்களை பார்த்த உடனே அவனுக்கு எது சொல்றேன்னு அவன் வாயில பூரலைங்க.
ஏய் கையை நீ கட்டிருக்க வாயில பூரலையா?
உங்க வாயில தான் பூனா பூருது. அது உங்க வாயில மட்டும்தாங்க பூருது.
என்ன
அண்ணனை பார்த்தா தம்பி பார்த்தேன், அது அவனுக்கு புரியல.
அது யார்?
ஏங்க?
வீர தீர புதபல பராக்கிரமுடையவன் எங்கள் அண்ணன்.
ஆமாம் ஆமாம், ராமாலயம்.
அவருடைய நாமதேயம் கர்ணன்.
ஆ கண்டு
அவருக்கு நேர் இளையோன் என்னுடைய நாமதேயம். போய் தண்ணி குடி செத்து என் உயிரை வாங்கிட போறேன். கண்டன் கார் கோடகன்
கண்டர் உங்களுக்கு பேரா? கால்வழி ராஜனுக்கு,
காரைக்குடி ராஜனுக்கா?
இல்ல பக்கத்துல தூத்துக்குடி ராஜனுக்கு.
ஐயா என் அப்பா, எங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
ஐயா ஆ சொல்லுங்க. உங்க அப்பா எனக்கு தெரியுமே, மல்லி விட்டு முத்து நாலு காசு.
யாரா கண்ணு? ஐயா கேட்டா உங்க வார்த்தை ஒண்ணு.
ஏய் சமாசா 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 பாண்டாட்டி
ஏங்க உங்க அப்பா தெரியும் இல்லைங்களா?
ஐயா
உங்க அப்பா மல்லிப்பட்டி சதீஷ் வாத்தியார் தாங்க. முத்து வாத்தியாருங்க.
ஐயா அவங்களுக்குலாம் எங்க வேலை கிடையாது.
ஓ அப்பா டேய் போடா ஐயோ டேய்
மகாராஜா எனக்கு தெரியும் முத்து உங்க அப்பா பேரு.
போறிய கா போடா டேய், நாளைக்கு வரமாட்டேங்கிறா போங்கடா டேய், என்னை விட்டுங்கடா போங்கடா டேய்.
போடா டேய்.
சலாம் மாலிகம், சலாம் மாலிகம். மகாராஜா வணக்கம்.
போடானா போயிடணும்.
ஆ போயிடணும் வாங்கணுமா?
மகாராஜா
டேய் டேய் போடா டேய்.
அதிகமா ஊத்துவா உங்களுக்கு தான்.
யாருங்க பா இப்ப நான் கலந்துடுறேன்.
மகாராஜா பாட்டில் குத்துட்டு வந்தீங்களா?
ஆ ஆ ஆ சரி போ போ போடா போடா எப்பா
தண்ணி கம்மியா ஊத்தா அதிகமா ஊத்துவா, அப்புறம் வந்து திட்டுவீங்க, ஆள் ஓடணும் வந்து கத்துவீங்க.
ஆ
போடா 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 போடா. டேய் எங்க அப்பா யாருன்னு சொன்னேனே, பள்ளிப்பட்டு முத்து கிடையாது.
ஆஹா யாரு? ஆ அப்புறம் யாருங்க?
உலகத்துகளிலே சிவனானவன் தோன்றி சிவன் மூலியமா விஷ்ணு படைத்தான், விஷ்ணு மூலியமா பிரம்மா படைத்தான்.
ஆ சிவராஜ் தோன்றி விஷ்ணு வந்தான், பிரம்மா படைத்தான்,
பிரம்மாவின் வலது கால் பெருவிலே தக்கன் தோன்றினான்.
பெருவீரன் தெருவிலே தக்கன் தோன்றினான்.
வெறி வெறி சென்ன இல்லையா?
ஓ நீதானே சொன்னீங்க, நீ சொல்லுங்கப்பா.
வெறி வெறி சென்ன இல்லையா? ஏய் வலது கால் பெருவிரலே தக்கன் பிறந்தான்.
வலதுகால் பெரிய விரைவிலே தக்கன் பிறந்தான்,
இடது கால் பெருவிரலே வேதவழி என்று சொல்ல தரணி பிறந்தான்.
தரணி பிறந்தான்.
இந்த தக்கனும் தரணியும் சேர்ந்து ஒரே இரவில் ஒரே இரவில் ஜோதி பதினைந்து நாழிகை நடு நிசை நேரம் நடு நிசை நேரம் ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகளை பெற்றிருந்தார்.
சேர்ந்து ஒரே இரவில் ஒரே இரவில் ஜோதி பயந்து நாழிகை நடு இசை நேரம் நடு நிசை நேரம் ஆயிரத்தி நூற்றி ஒரு. அப்பா ஏங்க
ஐயா, ஆ எனக்கு எனக்கு
அயோக்கியா நேரத்துல அம்மா நேரத்துல நூற்றி ஒரு புள்ள பிறந்துங்கன்னா ஒரு கரண்ட் மூலியமா தான் பிறந்துன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா ஆ ஆ ஏன் புள்ள பார்க்குற மிஷின் இருக்குதா?
ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்தான் தக்கன்.
தக்கன்
பார்த்தான் அதிகரித்தது கோபம்.
கோபம் யாருக்கு?
அது யாருக்கு? நாரதனுக்கு. அவன் என்ன செய்தான்?
ஆ என்ன செய்தான்?
இந்த தேவர்கள் எல்லாம் தேவர்கள் எல்லாம் தேவர்கள் எல்லாம் சுகவாழ்வோடு வாழ்கிறேனால் தக்கனுக்கு பிறந்த ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள் அக்கிரமத்தை செய்கிறான்.
ஆமா ஏங்க ஆ வேளாண் பிள்ளைகள் செய்யறான்.
அது என்ன அக்கிரமோ, அது எப்பேற்பட்ட அக்கிரமோ, படைக்கும் தொழிலை சில பேர் கொண்டவன் அவன் வேறுவாறாக படைக்கிறான்.
அது என்ன அக்கிரமனா? எப்படி பல சிறுவர் கொண்டவர் எப்படி எப்படி ஆ உதவிதான் தக்கன் கழுதை படைத்தார்.
அது எப்படி? பிரம்மதேவன் குதிரை படைத்தால் தக்கன் குதிரை கழுதை படைத்தான்.
ஆமா அயோக்கியா குதிரை கழுத குதிரை கழுத படுத்தவங்க படுத்தவன்
அப்படி வேறுபாறாக படைக்கும் தொழில் யாரு கழுதை? குதிரையை படைத்தான் தக்கன்.
தக்கன்.
என்னடா பிரம்மதுக்கு பிரம்மதேவனுக்கு தான் ருக்கு அசுர் வேத அதர்வ சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை வைத்து படைக்கிறானே, நாம் படைக்க கூடாதா அப்படின்னு அதர்ம வேதம் கையில் எடுத்தான்.
ஆ ஆமா ஆ ஆஹா படைக்க கூடாதா அப்படி நினைத்து அதர்ம வேதம். ம் அது எங்க நீ தான் சொல்லணும்.
அதர்ம வேதம் எங்க இருக்குது பாத்தியா? அது எங்க இருக்கு தெரியுமா? அதர்ம வேதம் எத்தனாவது வேதம்?
ஏங்க பாண்டிச்சேரியில இந்த ஒன்னே முக்கா ஒன்னே முக்கால் லிட்டர்ல இருக்குது, அதுதானே?
அது என்ன என்னன்னு பாருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வேலை பாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கழுத.
அதர்ம வேதத்தை கரத்திலே எடுத்து வேறுமாறாக படைத்தான்.
ஆ ஆஹா
அவன் மயிலை படைத்தான், இவன் குயிலை படைப்பான்.
படைப்பான், நிறைய படைப்பான்.
அவன் நாயை படைத்தான், இவன் நரிய படைப்பான். இப்படி படைக்கும் தொழிலை சிறுவர் கொண்டவனுக்கு அக்கிரமத்தை செய்தவனுக்கு ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள் இருந்தால் என்ன இந்த உலகம் தாழ முடியாது அப்படி என்று பார்த்தான் திருவுலக சஞ்சாரி நாரதன்.
செய்தவருக்கு ஆ தாழ முடியாது. ஆ நாரதன்
நானா உபதேசம் செய்து யோக வழி காட்டுவித்தான்.
ஞான உபதேசம் செய்து அடே அப்பா அடே அப்பா போடப்பா.
யோக வழினா என்ன ஐயா?
ஆ ஓ மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, பொட்டாட்டி ஆசைங்க.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, ஆசை அரும்பெண்கள், அரும்பெண்கள், ஆசை அரும் பெண்கள், அரும் பெண்கள், ஆசையை விடவும் விடவும் நான் ஆனந்தமாகிறேன்.
ஆ ஆசை, அரும் பெண்கள், அரும் பெண்கள் விடவும் விடவும் அதே அப்பா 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 அப்பா
ஆசையெல்லாம் விடுத்தார், அக்கிரமத்தை விடுத்தார், தர்மத்தை விடுத்து அதோ தாரக மந்திரமாக திகழக்கூடிய நாராயண மந்திரத்தை உதவித்தார்.
ஆசை எல்லாம் விடுத்தார், அக்கிரமத்தை விடுத்தார், தர்மத்தை பிடித்து தாரக மந்திரம் திகழக்கூடிய நாராயண மந்திரம்.
வந்தது இவனுக்கு கோபம். யாருக்கு? பொட்டிக்காரனுக்கு கோபம் வந்து வேகமா தள்ளி கிழிச்சிட்டான்டா எப்பா.
அதை விடு, அதே போச்சுன்னா எதற்காக?
அது யா அந்த மாதிரி இங்க ஏனா பேசுறாங்க? என்னடா ஏனா கத்துங்கிறான்?
என்ன என்ன உங்க வீட்டு காசு கொடு, எங்க வீட்டு காசு நாங்க வாங்கிக்கிறோம். கொஞ்ச நேரம் பேசாம இல்லை, கொஞ்ச நேரம் நான் பேசுறேன், கொஞ்ச நேரம் உட்காந்து நீங்க பேசிக்கிங்க. உட்கார சபானாக்கா என்ன தெரியாத ஊர்ல நல்லா கூத்து பாக்குறாங்க ஐயா. எல்லாம் விளைஞ்ச ஊரு.
இது கதை சொல்றமா?
ஆ கதை சொன்ன கதை கேட்கணும்.
சூரவேஷம் தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
யாரது
வணக்கம் மகாராஜா.
அண்ணா
இந்த மாரி என்கிட்ட ஒருத்தன் இந்த மாதிரி மாட்டிக்கின்னு காபரா பண்ணி என்னை விட்டு ஓட்டேன்டா.
பன்னு கடைக்காரன் விடு, பன்னு கடை
டேய் கெட்ட வாடா, ஊருக்காரங்கிட்ட போய் நிற்காத, ஓர வாடா.
பன்னு கடைக்காரன் இடைவா.
அது ஏன் இந்த உலகத்திலே அறநெறியை கடைபிடித்து தர்ம வேதங்களை கடைபிடிக்க வேண்டும்.
எதற்காக கரபிடிக்க வேண்டும்?
அக்கிரமத்தை விடுத்து நாராயண மந்திரத்தை உபசரித்தார்.
உபசரித்தால் அதிகரித்தது,
இவனுக்கு கோபம் அதிகரித்தது. இனி ஆண் சந்ததியை நமக்கு வேண்டாமே.
நமக்கு வேண்டாம்.
ஏய் சொல்லி தாங்கிறாங்க.
என்னடா பேசுங்கிற கத்துங்கிற?
ஆண் சன்னதியை வேண்டாம்
ஆண் சந்ததி வேண்டாம் அப்படி என்று மீண்டும் தரணியை அழைத்தான்.
அப்படி என்று தரணியை அழைத்து கூடி கலந்தான்.
கூடி கலைந்தான். ஒரே இரவில் ஐம்பத்தி நான்கு பெண்களை
ஒரே இரவில் அப்பா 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 அப்பா
ஒரே இரவில் ஒரே இரவில்
ஒரே இரவில ஐம்பத்தி நாலு பெண்கள் பிறந்தது. அப்பா அதான் அது வந்து கரண்டால பிறந்திருக்கும்.
எப்படி போறதுக்கும்? ஆமா,
இது வந்து புள்ள பாக்கிற மிஷினால பிறந்திருக்குமா?
ஒரு வேளை அப்படி கூட இருக்கலாம்.
ஆ ஆ அதே
புள்ள பேக்கிற மிஷின்
இந்த ஐம்பத்தி நான்கு பெண்களையும் யார் யாருக்கு கொடுத்தார்?
யார் யாருக்கு எத்தனை போய் கத்தியா?
கணக்கூட்டுவியா? ம், எடுத்துருவா எடுத்துருவா, கூட்டு பட்டு பட்டு ஓடியா.
எத்தனை? ஆ சொல்லுங்க.
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு, காசிபருக்கு பதிமூன்று. என்னடா இது? என்ன இது?
இது கம்யூனிட்டிங்க, அது கம்ப்யூட்டர் மிஷினுங்க, கம்ப்யூட்டர் மிஷினுங்க. இப்ப இல்ல
ஐயோ, இவனாலே நான் வேற வீணா போறேன்.
என்ன கொலாரு
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு,
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு,
காசிபருக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து, சூரியனுக்கு நான்கு.
காசிபருக்கு பதிமூணு, பத்து, சூரியனுக்கு நான்கு.
மொத்தம் எத்தனை?
நீ கொல்லவே இல்லையா? போட்டு சொல்ல சொல்லிருக்கா. நான் மொத்தமா அவருக்கு போட்டுனே வரேன்.
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு, காசிபருக்கு பதிமூன்று பெண்கள், யமனுக்கு பத்து, சூரிய தேவனுக்கு நான்கு.
இருபத்தி ஏழு, பதிமூன்று, பத்து. ஆஹா, ஆ
ஏய், இதுல யமனுக்கு கொடுத்த பெண்கள் பத்து பெண்கள்.
பத்து பெண்களும்
அதிலே சிறந்தோங்கிய பெண்மணி யார் தெரியுமா?
யாருங்க?
அதிதி.
அதிதி.
அதிதி
அதி அது நமக்கு வராது. என்ன நீ வேற? அயோக்கியா.
அதுக்கு பிறந்தவர்கள் தேவர்கள், பிறந்தவர்கள் அரக்கர்கள்.
தேவர்கள், அரக்கர்கள்.
எங்க அப்பா யாரு?
அவங்க அப்பா தான் யாரு சொல்லுங்க.
ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
நான்கு ஜாமம்.
இந்த உலகத்திலே அரக்கர் கூட்டத்திற்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடியவன்
அரக்கர் கூட்டத்துக்கெல்லாம் தலைவராக திகழக்கூடியவன் அடே அப்பா, அவர்தான்
அவன் தான் சுக்கராச்சாரியானவன்.
சுக்லாச்சாரி.
பெரியாரா?
ஆ ஆசான் சுக்லாச்சாரி, ஆசான் சுக்லாச்சாரி,
சுக்கராச்சாரியார்.
இந்த சுக்கலாச்சாரி என்னடா இது, இந்த உலகத்திலே அரக்கர் கூட்டத்துக்கே நாம் தலைவனாக கொடிகட்டி வாழ்ந்து வருகிறோம் அப்படி என்று இருமல் நாட்கள் இருக்கிறார்.
சுக்லாச்சாரி. என்ன ஐயா கொடிகட்டி வாழ்ந்து வருகின்றோம். ஆ
இந்த அரக்கர் கூட்டத்தின் தலைவர் எவ்வளவு நாளும் ஒரு இடத்துல தலைவனா இருக்க முடியும்?
ஆமா,
சில காலம் என்ன பார்த்தான் நயமா சாருண்ய வனத்தில்
ஆஹா, சில காலம். ஆஹா, நயமா சார்பியர்
ஒரு முனிவனாகப்பட்டவன் பெரும் தவத்தை செய்து கொண்டிருந்தானா?
ஒரு முடிவுடாகப்பட்டவர் பெரும் தவத்தை செய்து கொண்டிருந்தாரு.
அது யாரை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார் உனக்கு தெரியுமா?
யாருங்க எனக்கு தெரியும் ஐயா.
உலகத்திலேயே உலகலாம் உணர்ந்து உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் உலாவியல் நிர்மலைவேணியன்
ஆ ஆஹா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதிய பரிவன்
நிர்மல வேணியன்
அழகில் ஜோதிய அம்பலத்தில் ஆடுவார்.
அம்பலத்தில் ஆடுவார்.
அவன் மனத்தில் அமளியா வாழ்த்திய வணங்குவோமே.
மகாதேவா.
ஆஹா, அரே மகாதேவா.
இப்படி அது இருக்கக்கூடிய பரம்பொருளா திகழக்கூடிய, கண்ணுக்கு தெரிந்த பரம்பொருளா திகழக்கூடிய தானே முளைத்த தெய்வம் அந்த சிவபெருமானை நயம சாருண்ய வனத்திலே அமர்ந்து அரகரா மகாதேவா நமச்சிவாய நமக அப்படி என்று காசிவன் கடும் தவத்திலே ஆழ்ந்துள்ளான்.
பரம்பொருளா திகழக்கூடிய, திகழக்கூடிய தானே முளைத்த தெய்வம் ஆ அமர்ந்து அரே மகாதேவ நமச்சிவாய நமஹ. ஆ காசிபல் ஆஹா கடும் தமத்திலே அமர்ந்துள்ளார்.
ஐயா, அரக்கர் கூட்டத்திற்கு எவ்வளவு நாளா தான் காசி போயிருப்பான்.
ஏங்க ஐயா?
ஆ அதானே பார்த்தேன்.
இது சுக்லாச்சாரி வாழ்வான், அவன் இடத்தை நம்ம பிடிக்கணுமே அப்படி என்று தவத்திலே ஆழ்ந்துள்ளான்.
ஆ பிடிக்க வேண்டுமே அப்படி என்று தவத்திலே ஆழ்ந்துள்ளான்.
இது சுக்லாச்சாரிக்கு எட்டியது ஞானத்தால் அறிந்தார்.
ஆ ஞான.